வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இன்று என் பிள்ளைக்கான ஒரு சந்தோஷமான செய்தியோடு வந்துள்ளேன். விரைந்து வந்து இறுதி வரை கேள் தங்கமே. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியான செய்திகளையே கேட்கப் போகிறாய். யாராவது எங்காவது பக்தி பாவத்துடன் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு என் எதிரே கைகளை நீட்டினாலே போதும், உடனே அவர்கள் முன்பு நான் சென்று நிற்பேன். நீயோ எப்பொழுதும் அப்பா அப்பா என்று சதா சர்வ காலமும் என் நாமத்தையே சொல்லிக்கொண்டு என் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்காக உன்னை காண நான் வராமல் செல்வேனா? பிள்ளையை தகப்பன் காண வரும்பொழுது வெறும் கைகளுடன் வர முடியுமா? அதனால்தான் உனக்கான எல்லாவற்றையும் சேகரித்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும், உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டுதான் உன்னை காண வருவேன். நீயே அதற்குள் அவசரப்பட்டு என்னை மறந்து விட்டாயா அப்பா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னை மறக்க மாட்டேன் குழந்தையே. என்னால் உன்னை மறக்கவும் முடியாது. நீ என் அனுகிரகத்தை விரும்புகிறாய், நான் உன் விசுவாசத்தை விரும்புகிறேன். அன்பால் என் பாசத்தை நீ இறுக்கி பிடித்திருக்கிறாய். உன் அன்பில் பரவசமடைந்து உன்னை நான் பிடித்திருக்கிறேன். இப்படைப்பு அன்புமயமானது. நீயே அன்பின் வடிவமான என் பிள்ளை, என் மனதிற்கு நெருங்கிய பிள்ளை நீ. உனக்கு மிகவும் நெருக்கமானவன் நான். இப்படியே இருந்து விடலாம் கண்மணி. இந்த அன்பை தாண்டி எதையும் எதிர்பார்க்காதே. நானும் அன்பை தாண்டி வேறு எதையும் உன்னிடம் எதிர்பார்ப்பதில்லை. உன் கால்கள் என்று என் ஆலயத்தின் வாசலில் பதிந்ததோ அன்றே உன் துன்பம் என்னும் கதவுகள் மூடப்பட்டு விட்டன. இன்பம் என்னும் கதவிற்கு நீ மெல்ல மெல்ல அடியெடுத்து வைக்க துவங்கி விட்டாய். என் வாய்க்காலில் அடியெடுத்து வைத்த நேரமே நீ வசந்த காலத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். அதற்கான அறிகுறிகளை நான் காண்பிப்பேன் என்று கூறியிருந்தேன் அல்லவா? அந்த அறிகுறிகளை கண்டு கொண்டாயா? மகிழ்ச்சியாக இரு கண்மணி. சேர வேண்டிய இடத்திற்கு வருவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ளது. என் பைசாக்களை உன் கையில் பத்திரமாக கொடுத்துள்ளேன். நம்பிக்கை, பொறுமை எனும் நாணயங்களை உன் புத்தியிலும் மனதிலும் பதிய விட்டாய். அதுவே உன்னை காக்கும். வசந்த கால மாளிகையில் குடியேற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சரி செய்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு பொக்கிஷமான புதிய வாழ்க்கை, புதிய அத்தியாயம், புதிய உறவுகள், புதிய வேலை, செல்வ செழிப்பு என்று எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் புதிய வாழ்க்கைக்கு பரிசாகத்தான் நான் இப்பொழுது என் வார்த்தைகளை உன் கைகளில் சேர்க்க வந்துள்ளேன். இப்பொழுது எனது இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டிருந்தால் எதற்கும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ ஆசைப்பட்டது விரும்பியது அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நான் அதை சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு செல்வமே, உன் கனவுகளை நிஜமாக்க, உன் மனதில் இருப்பதை நடத்தி தர, நீ என்னிடம் வேண்டியதை பலிக்கச் செய்ய ஒரு உபாயத்தை கூறவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கிறாய், பாசத்தை எதிர்பார்க்கிறாய். நீ வேண்டியவற்றையெல்லாம் நான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். உன் வாழ்வில் நீ கேட்பதெல்லாம் கிடைக்க வேண்டும், நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் நீ எதிர்பார்க்கிறாய். இந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு தவறும் இல்லை. தன் தகப்பனிடம்தானே தன் பிள்ளை உரிமையுடன் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும். தன் பிள்ளையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது தானே ஒரு தகப்பனின் கடமையாக இருக்க முடியும். ஆனால் உன் அப்பாவாக நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். நாள்தோறும் நான் உனக்கு அன்றைக்கான சத்திய வாக்கினை தர தவறாமல் வந்து விடுகிறேன். அதை போலவே நீ எனக்கு ஒரு சத்திய பிரமாணம் செய்துவிட வேண்டும். நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் இந்த ஒன்றை நாள்தோறும் நீ மூன்று முறை என்னிடம் சொல்லிவிட வேண்டும். ஆத்மாத்மமாக மனமார்ந்த இந்த வார்த்தைகளை நீ என்னிடம் சொல்லிவிட வேண்டும். இப்பொழுதும் நான் கூறும் இந்த ஒரு வரியை தினமும் சத்திய பிரமாணமாக சொல்லிக் கொண்டு வரும் பொழுது உன் மீதான என் அன்பு ஆயிரம் மடங்காக அதிகரிக்கும். என் மீதான உன் நம்பிக்கை பல மடங்காக அதிகரிக்கும். நான் உன்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொள்வது என்னவென்று தெரியுமா? நீ உனக்கான பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதும் சோதனைகளை சந்திக்கும் பொழுதும் தனியாகவே நின்று போராடி கொண்டு இருக்காதே. எல்லாவற்றிற்கும் என் துணையை அணுகு. போராடி ஓயும் தருவாயில் எல்லா பிரச்சனையும் என்னுடைய பாதத்தில் இறக்கி வைத்து விடு. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து விடு. நான் என் பிள்ளையிடம் எதிர்பார்ப்பது இந்த பூரண சரணாகதி மட்டுமே. நீ என்னை முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை என் கையில் கொடுத்து விட்டால் அன்னையின் கருவறையில் இருக்கும் சிசுவை போல உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி தருவேன். சரணாகதி என்பது வெறும் உன் வார்த்தைகளில் மட்டும் இருக்கக்கூடாது. மனம் உணர்ந்து மனமாற நீ என்னிடம் சரணாகதி அடைய வேண்டும். உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் நீ ஒப்படைக்க வேண்டும். ஒரு முறை நீ பூரண சரணாகதி அடைந்து விட்டால் அதற்கு பின் இந்த கவலைகளும் கண்ணீரும் உன்னை விட்டு போய்விடும். நீ எதற்காகவும் பயப்பட மாட்டாய், கவலையும் படமாட்டாய். ஏனெனில் உன் பொறுப்பில் இருக்கும் உன் வாழ்க்கையை நீ என்னை சரணாகதி அடைந்த அந்த நொடியிலிருந்து என் பொறுப்பிற்கு வந்துவிடும். அதன் பின் உன் எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்பட ஒன்றுமில்லை. சரணாகதி அடைவதை பற்றி நீ முழுமையாக புரிந்து கொண்டால் அதற்கு பின்னர் உனக்கு என்னிடம் எந்த பிரார்த்தனையும் மிச்சம் இருக்காது. நீ என்னிடம் வேண்டிக் கொள்வதற்கு ஒன்றும் இருக்காது. பூரண சரணாகதி பற்றி உனக்கு முழு தெளிவு வேண்டுமென்றால் இப்பொழுது நான் கூறும் இந்த ஒரு வரியை அர்த்தங்கள் புரிந்து கொண்டு பொருளை அறிந்து கொண்டு தினமும் மூன்று முறை சொல்லிக்கொண்டு வா. இந்த வரியை நீ திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதும் உன்னை அறியாமல் நீ என்னை பூரண சரணாகதி அடைந்து விடுவாய். தினமும் காலையிலும் மாலையிலும் என் முன்னர் வந்து நின்று இந்த வரியை மூன்று முறை ஆத்மாத்மமாக கூற வேண்டும். கண்களை மூடி மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இந்த வரியின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு தினமும் மூன்று முறை கூறிக்கொண்டு வர வேண்டும். இந்த வரிகளை நாள்தோறும் என் முன்னரே நீ சொல்லிக் கொண்டு வரும் பொழுது அதை நான் உன் சத்திய பிரமாணமாக எடுத்துக்கொள்வேன். உன் மனதிலும் மாற்றம் வரும், என் மனதிலும் நீயே நிறைந்திருப்பாய். உன் அப்பாவின் சத்திய வாக்குகளுக்கு கைமாறாக என் முன் சொல்வாயா? இதோ உன்னிடம் நான் எதிர்பார்க்கும் அந்த ஒரு வரி இதுதான். ஓம் முருகா ரக்ஷக் சரணம் தேவா. ஓம் முருகா ரக்ஷக் சரணம் தேவா. ஓம் முருகா ரக்ஷக் சரணம் தேவா. இதன் அர்த்தத்தை தெரிந்து கொள். நான் உன்னை முழுமையாக சரணடைந்து விட்டேன். நீ என்னை ரட்சித்து காத்தருள்வாய் முருகா. இதுதான் இந்த வரியின் அர்த்தம். இந்த அர்த்தத்தை உணர்ந்து கொண்டாயா?
பொருள் உணர்ந்து அதற்கு ஏற்றபடி தினமும் நீ மூன்று முறை என் முன்னர் சொல்லி வர வேண்டும். இந்த வார்த்தைகளை நீ உச்சரிக்க உச்சரிக்க உன் மனதில் பல மாற்றங்கள் நிகழும். நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து விடுவாய். என் மனமும் குளிர்ந்து மகிழும். நான் உன்னிடம் எதிர்பார்த்த இந்த சரணாகதியை நீ அடையும் பொருட்டு நீ என்னிடம் எதிர்பார்த்தபடி நான் உன்னை ரட்சித்து காத்தருள்வேன். அகத்திலும் புறத்திலுமாக எல்லா இடத்திலும் நானே உன் அரணாக பாதுகாத்திருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதுமே கண்ணீருமாய் கவலையுமாய் ஏக்கத்துடன் இருக்கின்றாய். இன்னும் இரண்டு நாட்களில் நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் நடைபெற்றுவிடும். என் கண்மணியே, நான் உனக்கு துணையாக வருவேன். நீ எங்கு கூப்பிட்டாலும் நான் வருவேன். என் உயிரை கேட்டாலும் நான் தருவேன். யார் பாசத்தையும் நம்பி ஏமாந்து போகாதே. இவ்வுலகில் அனைவரும் அவரவர் தேவைக்குத்தான் மற்றவரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். யார் மீதும் யாருக்கும் எந்த பாசமும் இல்லை. நீ தேவையென்ற போதுதான் உன்னை தேனாக நினைப்பார்கள். நீ தேவையில்லை என்றால் குப்பையாக தூக்கி எறிந்து விடுவார்கள். யாரையும் எளிதில் நம்பி விடாதே. நீ நம்பியவரெல்லாம் உன்னை நடுத்தெருவில் விட்டு விட்டார்கள். அதனால் உன் அப்பாவை நம்பு. நான் உன்னை தாயாகவும் உன்னை அரவணைப்பேன். உன்னை தந்தையாக நீ தீய வழியில் செல்லாதவாறு வழி நடத்துவேன். நண்பனாக உன் தோள் சாய்ந்து உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன். நீ சந்தோஷமாக இரு. வேப்பிலை கசப்புத்தான், ஆனால் அதை அதிகமாக உண்ணலாம். அது விஷத்தை முறிக்கும் மருந்தாக பயன்படுகின்றது. சர்க்கரை இனிப்புத்தான், அதை அதிகமாக உண்ண முடியாது. ஏனென்றால் அதை அதிகமாக உண்ணால் ஆபத்தை உண்டாக்கும். உன்னிடம் சர்க்கரையாக பேசுவோரிடம் ஓரளவு பேச்சை வைத்துக்கொள். வேப்பிலையாக பேசுவோரிடம் அதிக அளவு உன் பேச்சுக்களை வைத்துக்கொள். அவை உன்னை நல்ல பாதையில் கொண்டு செல்லும். இனி நீ ஒரு செடியில் உள்ள மலர் போல உன் வாழ்க்கையில் பூத்து குலுங்க போகின்றாய். செடியை அரவணைக்கும் நீராக உன் அப்பா நானே உன்னை காப்பாற்றுவேன். நீ எப்பொழுதுமே செடியில் உள்ள மலர் எப்படி சிரித்து கொண்டு இருக்கின்றதோ அதே போல் நீ உன் வாழ்க்கையில் நீ செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று மலர் போல சிரித்து கொண்டிருக்க வேண்டும். இது அப்பாவின் ஆசை. உனக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் துணையாக நான் இருப்பேன். பலாப்பழம் வெளிப்புறத்தில் முள் போன்ற தோற்றம் கொண்டிருக்கும். ஆனால் உள்ளே சுவையான இனிப்பான பழ சுளையாக தித்தித்திடும். அதை போலத்தான் என் பிள்ளையும் வெளிப்புறத்தில் கரடு முரடான கோபக்கார குழந்தை. ஆனால் உள்புறத்தில் பலா பழசுளை போன்றவன். அவனுக்கு யாருக்கும் எந்த துன்பமும் இழைத்திட முடியாது. எந்த துரோகத்தையும் யாருக்கும் இழைத்திட முடியாது. அவன் அவ்வளவு நல்ல குணம் படைத்தவன். என் பிள்ளையை பாலாக நினைத்தால் பாலாகவே மாறிவிடுவான். தண்ணீராக நினைத்தால் அனைவருக்கும் தாகத்தை தணித்து விடுவான். அவ்வளவு குணம் படைத்தவன். என் கண்மணியே, கலங்க வேண்டாம். கரை சேர்க்க நானே வருவேன். உன் கண்ணீர் துடைக்க என் கரங்களே உன்னை தேடி வரும். உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கை என்றும் விட்டுவிடாதே. உனக்காக நான் இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை பயணத்தை தொடரு. உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.